அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், குலதெய்வத்தை கண்டுபிடிக்க எளிமையான வழிபாடு. ஒரு குடும்பம் சுபிக்ஷம் அடைய வேண்டும் என்றால் அந்த குடும்பத்திற்கு குலதெய்வ வழிபாடு மட்டும்தான் ஒரே ஒரு வழி. ஆனால் சில குடும்பங்களுக்கு குலதெய்வமே எது என்று தெரியாமல் தவித்து வருவார்கள். இவர்களுக்காகவே ஒரு தெய்வத்தை குலதெய்வமாக நினைத்து கொண்டு வழிபாடு செய்வார்கள். அந்த தெய்வத்தை இவர்கள் இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கொள்ள முடியுமோ தவிர எந்த நாளும் நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வமாக மாறாது. சரி, நீங்கள் செய்யும் இந்த இஷ்ட தெய்வ வழிபாடு உங்கள் குலதெய்வம் எது என்பதை காட்டிக் கொடுக்கும். அதற்கான சூட்சமமான ஆன்மீகம் சார்ந்த ஒரு தகவலைத்தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். குலதெய்வத்தை கண்டுபிடிக்க வழிபாடு. இன்று நாம் பார்க்க போவது பூசம் நட்சத்திரத்தன்று செய்ய வேண்டிய இஷ்ட தெய்வ வழிபாடுதான். இருக்கக்கூடிய 27 சித்திரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாக சொல்லப்படுவது இந்த பூசம் நட்சத்திரம். மாதந்தோறும் பூசம் நட்சத்திரம் வரும் அல்லவா? அந்த பூசம் நட்சத்திரத்தன்று உங்களுடைய இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று மனமுருகி வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய குலதெய்வம் எது என்று தெரியவில்லை, உன்னை இஷ்ட தெய்வமாகவும் எங்களுடைய குல தெய்வம் ஆகவும் நினைத்து வழிபாடு செய்கிறோம். நீயே எங்களுடைய குல தெய்வத்தை எங்கள் குடும்பத்திற்கு காட்டி கொடுத்துவிடு என்று வேண்டுதல் வைத்தால் உங்கள் இஷ்ட தெய்வம் உங்களை உங்களுடைய குல தெய்வத்திடம் கூட்டி செல்லும். பூசம் நட்சத்திரத்தன்று ஒருவர் இறைவனிடம் சென்று எந்த வரங்களை கேட்டாலும் அந்த வரத்தை இறைவன் கொடுக்க மாட்டான் என்று சொல்லவே முடியாது. நீங்கள் கேட்ட வரத்தை அந்த இறைவன் நிச்சயம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதற்கான சக்தி இந்த பூசம் நட்சத்திரத்திற்கு உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை நீங்கள் இஷ்ட தெய்வமாக யாருமே வழிபடவில்லை என்றால் உங்களுடைய குல தெய்வமாக இஷ்ட தெய்வமாக கருப்பு சுவாமியை நினைத்து கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் கருப்புசாமி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். என்னுடைய குலதெய்வம் எது என்று தெரியவில்லை, கருப்புசாமியை நீதான் அதை காட்டி கொடுக்க வேண்டும் என்று கேளுங்கள். மாதந்தோறும் வரக்கூடிய பூசம் நட்சத்திரத்தன்று இதே வழிபாட்டை மேற்கொண்டால் ஒரு சில மாதங்களில் உங்கள் குலதெய்வம் எது என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். உங்கள் ஊர்க்காரங்க அல்லது உங்கள் சொந்தக்காரங்க யாரோ ஒருவரின் மூலம் அந்த குலதெய்வத்தை இந்த இஷ்ட தெய்வம் ஆனது உங்களுக்கு தெரியப்படுத்தும். இதைப்போல் இந்த பூசம் நட்சத்திரத்திற்கு இன்னொரு சிறப்பு அம்சமும் உள்ளது. பூச நட்சத்திரத்தில் ஜீவ சமாதிகளுக்கு சென்று வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலனை தரும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஜீவ சமாதி இருந்தால் பூசம் நட்சத்திரத்தன்று அந்த ஜீவ சமாதிக்கு சென்று வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்து கொள்ளுங்கள். தொடர்ந்து 21 பூசம் நட்சத்திரத்தன்று ஜீவசமாதிக்கு சென்று வழிபாடு செய்தால் உங்களுக்கு அடுத்த பிறவியே கிடையாது.
இறைவனின் பாதங்களில் புக்தி கிடைத்துவிடும். பூசம் நட்சத்திரத்தை பற்றி மேல் சொன்ன வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளுங்கள். கரடுமுரடான உங்கள் வாழ்க்கை கஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை கசப்பான அனுபவத்தை கொடுத்திருக்கும். உங்கள் வாழ்க்கையே உடனே இனிமையாக மாறிவிடும் என்ற இந்த தகவலோடு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.